நாற்பத்தி எட்டு. ஞாபக சக்தி பெருக, புத்தி கூர்மை உண்டாக. ஐநூற்றி எழுபத்தி ஒன்று. புத்தி கூர்மை தன்மயம் ஆக்கிக் கொள்வதால் அதிகமாகும். ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. புத்தி கூர்மை உண்டாக கோரை கிழங்கு பொடி தேனில் சாப்பிட்டு வரலாம். ஐநூற்றி எழுபத்தி மூணு. நினைவாற்றல் பெருக வல்லாரை மூலிகை சாப்பிட்டு வரலாம். ஐநூற்றி எழுபத்தி நாலு. அறிவு தெளிவு உண்டாக தூதுவளை இலையுடன் நெய்யில் வதக்கி துவையலாக சாப்பிட வேண்டும். ஐநூற்றி எழுபத்தி ஐந்து. ஞாபக சக்தி பெருக வல்லாரை நூற்றி ஐம்பது கிராம், வசம்பு பதினைந்து கிராம் பவுடராக்கி தேனில் கலந்து சாப்பிடலாம். ஐநூற்றி எழுபத்தி ஆறு. ஞாபக சக்தியை பெருக்க வல்லாரை குடிநீர் குடிக்கலாம். ஐநூற்றி எழுபத்தி ஏழு. ஞாபக சக்தி பெருவிரலும் ஆள்காட்டி விரலும் இணைத்து வைத்திருக்கும் சின்முத்திரையால் ஒரு மணி நேர அளவில் மன ஓர்மை ஞாபக சக்தி பெருகும். ஐநூற்றி எழுபத்தி எட்டு. ஞாபக சக்தி, எலும்பு உறுதி, பற்கள் உறுதிபட மாதுளம் பழம் அடிக்கடி சாப்பிட்டு வரலாம்.